KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 31/12/2024ங்க. 2024 வருடத்தோட இன்று கடைசி பதிவு. இன்றைக்கி எத்தனையோ நல்லது நடந்திருக்கலாம், எத்தனையோ கெட்டதுகள் நடந்திருக்கலாம். அதையெல்லாம் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு வரப்போகிற 2025ஐயும் நல்லபடியாக வரவேற்கலாம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு அனைவருக்கும் ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு 2025க்கான வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு விற்பனை பதிவில் இன்றைக்கி பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிர் மாடுங்க. நல்லா வந்து வெண்மையான மாடு, அதாவது வந்து பால் மயிலையில் நல்ல மடி செட்டில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்லா கறவையாக இருக்குது. யார் வேணாலும் கறந்துக்கிற மாதிரி ஒரு மாடு இருக்குதுங்க. அதுபோக வீடியோ எல்லாமே நான் முழுமையாக போட்டிருக்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு காங்கை மாடு, நல்ல ஒரு மயில மாடு புது வரவு வந்திருக்குதுங்க. அதையும் வந்து போட்டிருக்கிறோம். வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். எந்த மாடு எந்த கன்று பிடிக்குதுன்னு பார்த்துட்டு தெளிவாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாமுங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் நம்ம வாங்கிட்டு வந்து 4 நாள் ஆச்சுங்க. இப்போ கன்று போட்டு 2 நாள் ஆச்சு. இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை வீடியோ போடுறோமுங்க. கன்று போட்ட இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா புது இடம் பழைய இடம்லாம் எதுவும் பார்க்கல. உங்களுக்கு மாடு வந்து ஒரு சில மாடுகள் கன்று போட்டுதுன்னா வந்து இடிக்கிறதுக்கு போகும், பால் கறவைக்கு நிற்காது, இந்த மாதிரி தொந்தரவுலாம் பண்ணுங்க. அந்த மாதிரி எந்த தொந்தரவும் இல்லாமல் யார் வேணாலும் பால் கறந்துக்கிற மாதிரி நல்ல ஒரு அளவு சைஸில் நல்ல ஒரு எருமை கறக்கிற மாதிரி கறவையில் வேணும், ஒரு 4 3 ஒரு 7 லிட்டர் கறவையில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடை தேர்வு செய்யலாமுங்க. காலையில் நேரங்க அப்படிங்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வயிறு நம்பாமல் இருக்குது. தவிடு அடர் தீவனம்லாம் எதுவும் வைக்கலைங்க. வீடியோ போடுறதுக்கு அப்படியே போட்டோமுங்க. இந்த வீடியோ அப்படிங்கிறது ஒரு சாம்பிள் வீடியோ தான் போட்டிருக்கிறோம். ஆண்கள் கறந்தாலும் நிற்குங்க, பெண்கள் கறந்தாலும் நிற்கும். கால் அணைக்கிறது அதே மாதிரி தான். கைத்தை கொண்டு போய் நீங்கள் கைத்தை யார் வேணாலும் நீங்கள் சின்ன குழந்தை விட்டு கொடுத்தாலும் கைத்தை வந்து உள்ள காலில் கோர்த்து கட்டிக்கிட்டோம்னா இந்த வீடியோவில் எப்படி நிற்குதோ அதே மாதிரி அந்த பக்கம் இந்த பக்கம் அசையாமல் தெளிவாக நிற்குங்க. பெண்கள் கறக்கிற மாதிரி வீடியோ வந்து அதிக அளவில் கேட்குறீங்க. நம்ம டெய்லியும் பெண்கள் கறக்கிற மாதிரி வீடியோ போட முடியாதுங்க. ஏதோ நம்ம கறக்க தெரிஞ்சவங்க ஓரளவு கறக்கிற மாதிரி நம்ம வீடியோ போட்டிருக்கிறோமுங்க. புதுசாக மாடு கறந்து வளர்க்குற மாதிரி இருந்தாலும் மாடு நல்லா பூங்காம்பாக இருக்கும், நல்லா பஞ்சு மாதிரி இருக்குங்க. கறவை காலையில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அடர் தீவனம் முன்னூ தீவனம்லாம் தெளிவாக வச்சு கொண்டு வரும்போது இன்னும் ஒரு 4 நாள் ஆகையில் ஒரு வேலைக்கு வந்து 4 லிட்டர் பாலுங்கிறதுல அசால்ட்டாக கறக்குங்க. காலையில் ஒரு 4, சாயங்காலம் ஒரு 3, ஒரு 7 லிட்டர் பால் எதிர்பார்க்கலாம். மீண்டும் இன்னும் குறைஞ்சி வச்சோம் பார்த்திங்க அப்படின்னா 6 லிட்டர் பால் அப்படிங்கிறது சாதாரணமாக எதிர்பார்க்கலாமுங்க. மாடு அளவான மாடு, கண்ணு காலக்கண்ணு, மூணா நீத்து, பல்லு வந்து பார்த்திங்கன்னா கடைமுளைப்பு மாடுங்க. கண்ணு போட்டு 2 நாள் ஆகுதுங்க. மூணாம் மீத்து மாடு, ஆண்கள் பெண்கள் கறந்துக்கிற மாதிரி வேணும். வட இந்தியாவில் அதாவது கிர் கிராஸ் மாடு ஒரு வெண்மையான நிறத்தில் வேணும். செவல மாடு நம்ம நிறைய பார்த்துருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெண்மையான நிறத்தில் ஒரு சந்தன பிள்ளையாட்ட லேசான சாண்டல் கலரில் இருக்கக்கூடிய மாடுங்க. கறவைக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. கால் அணைச்சி யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. கால் அணைக்கிற வீடியோ வேணாலும் உங்களுக்கு தெளிவாக நம்ம தனிப்பட்ட முறையில் வேணாலும் அனுப்பிச்சி கொடுக்குறோமுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டுக்கு வந்து காங்கை ஊசி போட்டாங்க. நம்ம இருந்த இடத்துல வந்து இந்த நண்பர் வந்து ஏற்கனவே காங்கை மாடு தான் வச்சுருந்தாங்க. அதனால் காங்கை ஊசி போட்டிருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நல்ல திமிழமைப்போட நல்லா காங்கேயம் கன்று மயில கன்னாக பிறந்திருக்குதுங்க.
ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. இருந்த இடத்துலையே வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் அதிக அளவில் புழங்கிட்டு இருந்தாங்க. அதனால் ரொம்ப சாதுவாகவும் இருக்குது. ஆண்கள் வேணாலும் பிடிச்சிக்கலாம், எந்த தொந்தரவும் கிடையாது. மூணாம் ஈத்து மாடு வட இந்திய கிராஸ் மாடுங்க. கிர் கிராஸ் மாடு. பால் ஒரு 4 3 7, குறைஞ்சபட்சம் 6 லிட்டர் பால் தாராளமாக கறந்துக்கலாமுங்க. கன்று காங்கேயம் கன்று, மயில கன்று, காளை கன்றுங்க. பின்னாடி வரும்போது கன்று எந்த மாதிரி கொம்பு தலையில் வரும்னு நம்ம சொல்ல முடியாது. உடம்புல லட்சணத்தில் திமிழ் அமைப்பில் எல்லாமே காங்கேயம் கன்றுக்கு உண்டான நிறக்கால் சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குது. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 46,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க ஒரு 6 லிட்டர் 7 லிட்டர் பால் ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் தீவனம் கொடுக்குறத பொறுத்து நீங்கள் கறந்துக்கலாமுங்க. அந்த மாதிரி வச்சு பராமரிக்கக்கூடியவங்க வேணும்னா நீங்கள் தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. விற்பனை விலை 46,000 ரூபாய். கறவைக்கோ எந்த தொந்தரவும் கிடையாது. கறவையும் நல்ல டாப்பான கறவை வரக்கூடிய மாடுங்க. ஒரு 46 ரூபாயில் ஒரு நாட்டு மாடு கிராஸில் ஒரு 6 லிட்டர் பால் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக நம்ம கறந்துக்கலாம். கறந்து முடிச்சிங்கனாலும் மாடு கன்றையும் திருப்பி கொடுத்தீங்கனாலும் இதே விலைக்கு தாராளமாக விற்கக்கூடிய சூழ்நிலையில் கண்டிப்பாக இருக்குங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு 16 17 to 20 ரூபாய்க்குள்ளே அனுசரித்து விற்கும். மாடு வந்து நல்ல முறையாக செனை பண்ணி விற்றிங்கன்னா நம்ம கொடுக்குற விலையிலேயே அனுசரித்து நம்ம வாங்கிக்கலாமுங்க. அடுத்த இதில் இல்லை நீங்கள் வச்சுக்கிறனால ஒரு 5-6 ஈத்து கம்முன்னு வச்சுக்கலாம். மாட்டை பொறுத்தளவுக்கு நம்ம எல்லா வீடியோவிலும் சொல்கிறது தான். ஒரு மாடு வாங்கி கொண்டாந்து கொடுத்தாலும் இந்த பாலில் காப்படி எச்சா இருக்குதோ 1/2 லிட்டர் கம்மியாக இருக்குதோ முன்ன பின்ன இருந்தாலும் கறவைக்கு தொந்தரவும் இல்லாமல் நம்ம சொன்னால் சொல்லி கொடுத்த மாதிரி மாடு மட்டும்தான் போட்டுட்ருக்குறோமுங்க. அதே மாதிரி 2 நாள் 3 நாள் உங்களுக்கு நம்ம இடத்துக்கு புது இடம் மாறி வந்ததுன்னா அது தீவனம் எடுக்கிறக்கோ இல்லை பாலுக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 நாள் ஆகும். அதையெல்லாம் நம்ம அனுசரித்து பார்த்துக்கலாம். இது வரைக்கும் நம்ம மாடு போட்டதில் ரிட்டன் ஒரு மாடு கூட வந்தது இல்லைங்க. நல்ல முறையாக போயிட்டுருக்குது. இன்னும் மீண்டும் அதே மாதிரி மாடு கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம நினச்சிட்ருக்கோம். இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவதாக பார்க்குறது காங்கை மாடு, மயிலம் மாடு. நல்லா கால் கருப்போட நல்ல வட்டக்கும் அமைப்பில் காலக்கண் போட்டு 2 நாள் ஆகுதுங்க. இது இன்றைக்கி புது வரவாக வந்திருக்குது. கறவை வீடியோ அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா யார் வேணாலும் அணைக்காமல் கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். ஆண்கள் பெண்கள் எல்லோரும் பிடிச்சிக்கலாம். எந்த தொந்தரவும் இல்லாமல் ஒரு 2.5 லிட்டர் பால் வேணுங்கிறவங்க தாராளமாக எதிர்பார்க்கலாமுங்க. அந்த மாடு விற்பனை பதிவு அப்படிங்கிறது நாளைக்கு நம்ம தெளிவாக கொண்டு வந்து போடுறோம். பால் கறந்த வீடியோ போடுறோமுங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற காரி மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி விற்பனை செஞ்சுருந்தோம். ஒரு 72,000 விலை போட்டு 70 ரூபா பட்ஜெட்டில் அனுசரித்து விற்பனை செஞ்சுருந்தோமுங்க. இது மதுரையை சேர்ந்த கோயில்பட்டியை சேர்ந்த நண்பர் தான் வாங்கியிருக்கிறாங்க. ஏற்கனவே மாடு வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கன்று போட்டதுக்கப்புறம் ஏற்றி விட்றோம், நம்ம ஏற்றி விட்டுறலாம், நிறமாக சினையாக இருக்குது அப்படிங்கிறக்காக வந்து மாட்டை தொந்தரவு பண்ணக்கூடாதுங்கிறது நம்ம டெலிவரி கொடுக்கலிங்க. கன்றும் போட்டுருச்சு. சொன்ன மாதிரி கறவையிலையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டாப்பான கறவையாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அல்லது நாளைக்கு தான் நம்ம டெலிவரியும் கொடுக்க போகிறோம். 4 நாள் ஒரு வாரம் வச்சுருந்தாலும் எந்த விதமான பராமரிப்பு செலவும் வாங்குறது கிடையாது. ஜாயிண்ட் வாடகையில் தெளிவாக பாதுகாப்பான வாகன வசதிகள் அனுப்பிச்சி கொடுத்துறோங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காராம்பசு கன்று, கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க.
இந்த மாதிரி நம்ம நல்ல கறவைத்திறன் கொண்ட மாடுகள் வேணாலும் தாராளமாக தொடர்பு கொண்டு ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நம்மக்கிட்ட இல்லைனாலும் கூட நம்ம நண்பர்கள் வட்டத்தில் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு தொடர்பு கொடுக்குறோம். நீங்களே நேரில் போய் வாங்கிக்கிற மாதிரி உண்டான ஏற்பாடும் நம்ம செஞ்சு கொடுக்குறோங்க. எந்த விதமான கமிஷன் நம்ம அதுக்கு வாங்குறது கிடையாது. காலக்கண்ணுகள் கிடாரி கன்றுகள் வேணுனாலும் தாராளமாக சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. டெய்லியும் வந்து விற்பனை பதிவு போடுறதுக்கு உண்டான முயற்சிகள் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கிறோமுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.